வணக்கம் இவங்க என் மகள் அறிவுண்டல் இவங்க வந்து அப்பப்போ வந்து இந்த நீர் மருத்துவம் நீர் மருத்துவம் அப்புறம் வந்து நோன்பு முறைகள் அப்புறம் வந்து தானே குணப்படுத்துகிற முறை அப்படிலாம் வந்து நிறைய செஞ்சிட்ருப்பாங்க சிறுசுலேருந்து எங்களுக்கு வந்து வெங்கடேசனி புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க இப்போ சமீபத்தில் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தவருக்கு இப்போ ஒன்றரை வருஷம் ஆச்சரிய வச்சுக்கங்களேன் பேர் வாகை வியன்னு பேர் வச்சுருக்காங்க இருந்து வாகை இருந்து ஒரு சொல்லும் உலக பேரறிஞர் திருவள்ளுவருடைய திருவள்ளூருடைய இருந்து இந்த வியன் தானம் தவ வேண்டும் தங்கா வியன் உலகம் அதுலேருந்து ஒரு சொல் எடுத்து வாகை வியன்னு அவங்க பேர் வச்சுருக்காங்க அருமையான அருமையான சொல் கட்டமைப்பு சரி இவ இவங்க வந்து அப்பப்போ செய்வாங்க அப்போ அவங்க அனுபவத்தை சொல்கிறாங்க கேளுங்க ஆ ம் இந்த நோன்பு வந்து சரி ஒரு தூண்டுகோலா இருந்தது நினைக்கிறேன் கந்த சஷ்டி இது பல வகைகள்ல பிடிக்கிற இந்த நோன்பு வந்து கையாள்றாங்க நானும் வந்து இயற்கை உணவு அது இயற்கை உணவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீர் ஆகாரம் எடுத்துட்டு வந்து மாலை ஒரு வேளை வந்து பழங்கள் ஏதாவது அவள் இந்த மாதிரி சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு செய்யறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு நான் ஏன்னா முத குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் முதல்ல இரண்டு நாட்கள் வந்து முதல் நாள் ரொம்ப சோர்வா இருந்ததுங்க அடுத்த நாள் கொஞ்சம் இருந்தது அப்புறம் மூன்றாவது நாள் உடம்பு ரொம்பவே பழங்கிடுச்சு தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருந்தாலும் கூட உடம்பு வந்து தாங்கி பிடிக்கிற அளவுக்கான ஆற்றல் இருந்தது மாலையில பழங்கள் காய்கறிகள் இந்த மாதிரி அப்ப சாப்பிட்டு ஏழு நாட்கள் தொடர் விரதம் இடையில ஒரு நாள் அது அது இது தரையில தான் படுக்கணும் செருப்பண்ணிய கூடாது இந்த மாதிரி இயற்கையோட இருக்கணும் இந்த மாதிரி நிறைய இதுல இருக்கு சரி அப்படியே இருந்து பார்ப்போம் அப்படியே இயற்கையோட இருந்து பார்ப்போம்னு சொல்லி உணவுல இருந்து வாழ்கிற வாழ்க்கையில இருந்து அப்படியே இருந்தா ஏழு நாட்கள் ஒரு தொந்தரவு இல்லாம இந்த இதை வந்து நிறைவு செஞ்சேன் ஏழாம் நாள் உங்க சரி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு ஏழாம் நாள் வந்து அந்த உணவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே விடுற சொல்றாங்க அப்படியே விட்டுட்டு நம்ம அப்படியே தொடர் ஏழாவது நாள் நிறைவு செய்யறதுங்க ஏழு நாட்கள் நல்லா போச்சுங்க தாய்ப்பால் வந்து முதல்ல எல்லாரும் சொன்னாங்க பட்னி கடந்து தாய்ப்பால் கொடுக்க முடியாது சோறு வரும் களைப்பு வரும் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க எனக்கே கொஞ்சம் பயம் இருந்ததுங்க பசி நம்ம உணவு சாப்பிட்டே இருக்கறனால அந்த பசி தொந்தரவு கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுங்க ரொம்ப இரண்டு நாள் மூன்றாம் நாள் காலையில எல்லாம் ஒண்ணுமே இல்லை உங்களுக்கு இத்தனைக்கும் பால் குடுத்துட்டுதான் குழந்தை கொழந்தைக்கோ பால் குடுத்துட்டேதான் இருப்போம் காலையில எந்திரிக்கும் போது முதல்ல உணவு சாப்பிட்டு இருக்கு முதல்ல காலைல பயங்கரமா பசிக்கும் தண்ணியோ ஏதாவது அந்த மாதிரி குடிச்சா உடனே டப்புன்னு பசி அடைங்குறது ரொம்ப நல்லா இருந்தது எழுநாள் போனதே தெரியல என்ன விரலம் வந்து சரி இந்த பயிற்சியெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க எங்க அப்பா கத்துக்கிட்டேன் என்ன சாப்பிடுவது என்ன பட்டின பட்டினி அதாவது பட்டினி விரதம் சொல்றாங்க ஒரு நாள் ஒரு மிளகு இரண்டாம் நாள் இரண்டு மிளகு மூன்றாம் நாள் மூன்று மிளகு ஆறாம் நாள் மிளகு மட்டும் தான் சாப்பிடுவாங்க ஒரே ஒருவேளை மிளகு மட்டும் சாப்பிட்டு நீரை குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க அதுக்கு வந்து பயிற்சி எடுக்கணும்னு சொல்றாங்க முன்கூட்டி இருந்தே நீர் பயிற்சி எடுக்கணும்னு சொல்றாங்க ஏன்னா முழுமே ஆறு நாட்கள் பட்டினி மிளகு விரதம் இருக்க முடியாது அப்படிங்கறதுனால முன்னாடி இருந்தாங்க அடுத்த ஆண்டு இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணலாம் இளநீர் விரதம் இருக்கல வேற இளநீர் மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறதும் இருக்குது நம்ம உடம்பு மனது மனசு உடம்பு ரெண்டும் என்ன சொல்லுது அதன்படி நம்ம இருந்துக்கலாம் நல்லா இருக்கும் சரி வருகிற நாட்கள்ல ஒவ்வொரு நாள் அப்படி இருந்து பார்க்கலாம் அப்படிங்கிற திட்டத்துல இருக்கேன் ஏதோ ஒரு நாள் நம்ம நம்பிக்கையின் அடிப்படையில வைக்கலாம் அறிவியல் அடிப்படையில வைக்கலாம் அறிவியல் அடிப்படையில் செய்யறது மிக மிக நல்லதுதான் வந்து மனதிற்கு தைரியம் வேணும்னா சரி ஏதாவது ஒரு நம்பிக்கை கூட வச்சுக்கலாம் அறிவியல் இது அறிவியல் தான் துணை இருக்குது அதுக்கு மேல நம்மளுடைய நம்பிக்கை ஏதாவது இருந்தா கூட

அப்புறம் லிப்டோ பேஜி அப்படின்னு கண்டுபிடிச்சார் அதாவது விரதத்தின் மூலமாகவே புற்றுநோய் குணமாக்கும்போது நோபல் பரிசு வாங்கினார் அவர் பேர் ஆட்டோ பேஜின்னு பேர் நீங்கள் வந்து இணையதளத்தில் போய் பார்க்கலாம் டாக்டர் ஓசினோர் ஓஸ்மி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கான உலகப் புகழ் பெற்ற நோபல் பரிசு பெற்றவர் விரத மகிமைக்காகவே ஆராய்ச்சி பண்ணார் அவர் பேர் ரெலிஜியஸ் ஃபாஸ்டிங் பேர் அவர் இந்த அவர் அது பேர் ரிலிஜியஸ் ஃபாஸ்டிங் பேர் அதை ஆராய்ச்சி பண்ணி நோபல் பரிசு வாங்கினார் இதெல்லாம் நாம தமிழர்கள் பண்பாட்டில் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளாகவே இருந்திருக்கிறது இது வந்து இந்த நோன்பு அந்த நாள் தொடர் உணவுலையோ பழங்கள் கடமோ உடம்பு தன்னை சுத்தப்படுத்திக்குது குழந்தைக்காகத்தான் இந்த நோன்பு வந்து கடைபிடிக்கிறாங்க இந்த ஆண்டு சஷ்டி விரதம் இருந்தா அடுத்த ஆண்டுக்குள்ள பிறந்துடும் மக்கள் நம்புறாங்க கோடிக்கணக்கான மக்கள் நம்புறாங்க அதுக்கு அறிவியல் காரணம் என்னன்னா உடம்பு சுத்தமாயிருந்து குழந்தைகளை தயாரிக்குதுங்கிறத உண்மை அப்ப அறிவியல் அறிவியல் அடிப்படையில் இது சஷ்டையில் இருந்தால் வரும் அப்படிங்கிற பழமொழி வந்து இதுல இருந்து தான் உருவாக்குறாங்க ஓ அருமை அருமை நல்ல ஆராய்ச்சி பண்ணிருக்கேன்

குரலில் பதிவு செய்வார் காமத்துப்பாலை சொல்லுவார் பிணிக்கு மருந்து பிரமன் பினிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன்னோக்கி தானே மருந்துன்னு சொல்லுவார் அதே போல் பழமொழியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாவது பாடலை வந்து தமக்கு தான் மருத்துவர்னு ஒரு பாடல் வரும் எனக்கு யார் உதவி செய்வாங்க யாரும் நமக்கு உதவி செய்யணும்னு கட்டாயம் கிடையாது இப்போ நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது யாராவது வந்து உதவி செய்வாங்க அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது யாராவது செஞ்சு ஏற்றுக்கலாம் ஆனால் அப்படி கட்டாயம் கிடையாது யாரும் வந்து செய்ய மாட்டாங்க நமக்கு ஆனால் தமக்கு தாம் மருத்துவருங்கிற பதிவை வந்து மொழியும் சொல்லுது ஆக வெங்கடேஷனுடைய அந்த உணவெல்லாம் மருத்துவத்தில் பல வகையான பயிற்சி இருக்குது ரொம்ப அருமையான முயற்சி வாழ்த்துக்கள் நன்றி ம்